இருந்துட்டால ஏன்னா இந்த கிரகத்தை கழிக்கணும்னா காசை கேட்கல, கண்ணிய கேட்கல, பணத்தை கேட்கல, பொருளை கேட்கல.
சரி. இல்ல இல்ல இல்ல, இங்க பாரு.
இருந்துட்டால சாப்ப பொடிக்கு ஒரு 5101 வச்சிரு.
இல்ல. எவ்வளவு?
5101.
5101 ரூபா.
அது மட்டும் இல்ல, கோழிய கேட்கல, குஞ்சா கேட்கல, பெருசா கேட்கிறேன்.
சரி.
நேத்து முட்டையிட்டு இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 5.5 கிலோவில் ஒரு கோழி சாவு.
நேத்து முட்டையிட்டு இன்னைக்கு குஞ்சு பொரிச்சு 5.5 கிலோ.
ஆமா,
சரி, கொண்ட நீளமா இருக்கல, கொக்கர கோடு உணுங்கிற.
கொண்டை நீளமா இருக்கு. ஆகையினால கொடுத்தா உங்க ரெண்டு பேரும் தலையை சுத்தி.
சரி சரி. சரி, வேற என்ன வேணும்? துணி வேணுமா?
ஆமா, உன் துணி வேணும், உன் புண்டாட்டி துணி வேணும்.
துணி வேணும். எப்பா, நான் ஒண்ணு இந்த சாமி பேர் என்னன்னு, சாமி பேர் என்ன?
சீலை சீலை.
விநாயகர். விநாயகர் கோயில்ல, ஆண்டவர் கோயில்ல, இராஜாளிகவுண்டம்பட்டில என் பொண்டாட்டி அம்மனமா விடுற நான் ஒண்ணு வேண்டிக்கல.
அரே அதே நான் சொல்லுகை.
நாக்கிறேன், என் பொண்டாட்டி துணி வேணாம், என் துணியில இருந்தா துணி துணி.
உன் துணி இருக்கு, ரெண்டு பேர்த்துக்கு கரையம் பிடிச்சிருக்கு. ரெண்டு பேரும் துணியை கொண்டு போய் உச்சத்துல வச்சு நான் ஓதிக்கிறது தூக்கி வச்சிருவேன்.
சரி, இப்போதைக்கு ஏன் துணி வாங்கிக்க.
சரி,
இந்த துண்டு இந்தா.
என்ன உங்க பாட்டன் கோக்கண துணியா?
என் பாட்டை கோமணம் துணி இல்லை, மிருதங்கார் கட்டிட்டு இருந்தாரு, அவுத்துட்டு வந்துட்டேன்.
எங்கெங்கோ மனக்குது,
இந்தா, நோந்து பார்த்தா செத்து போயிடுவேன். 3 மாசம் ஆச்சு.
அது அப்படித்தான் இருக்குது.
வேற என்ன வேணும்? வேட்டி வேணுமா?
சரி, எல்லாம் கேட்டுக்கு. அதே நேற்று முட்டையிட்டு இன்னைக்கு குஞ்சு வச்ச குஞ்சு ஒரு 5.5 கிலோவில் கேட்டீங்க ஐயா.
குஞ்சு தானே வேணும். அட குஞ்ச காணாம்பியா?
நாக்கர்கிட்ட பேசாதே, அது சாப்பா கோழி, அந்த குஞ்சு இல்லாம ஆக்கிட்டு போயிருவேன்.
நாக்கிற நாக்கிற குஞ்சு இல்ல, இந்த என் வேட்டியை வச்சுக்கோ.
ஐயா
நாக்கிற
இவனை வச்சுட்டு ஒண்ணும் பண்ண முடியல. உங்க கூட வந்தாருடா.
ஐயா, நான்
வா, ஏன் கூட வா. உனக்கு குழந்தை வேணுமா? எத்தனை வேணும்?
அடி நான் தான் இருந்தேன். ஐயா, ஓ குடும்பத்தை கெடுக்க பாக்குறியா? சப்புன்னு கொடுப்பேன்.
சாம்பா போடுங்க, சாம்பா வாங்கி போடுவேன்.
ஐயோ ஐயோ, நாக்கிற நாக்கிற என் பொண்டாட்டிக்கு தொந்தரவு.
நான் வரும் எத்தனை போடுவேன் என் பத்தனாகிய.
ஆமா ஆமா, கேட்டு செப்பது வாக்குறாரு அங்க மச படி சேசுன்னு சார்.
ஆமா, வாவம்னு பாக்குறேன்.
ஆமா
ஓஹோ,
நாக்கிற. சரி, அந்த துணி என்ன பண்றது?
நான் அம்பலாடி என்ன பண்றது? இதை கொண்டு போய் பிடி, தலையை சுத்து.
பிடிச்சாச்சு. தலையை சுத்தணும், என்னன்னு சொல்லணும். ஊரை பிடிச்சக்காரங்க, என்னைய பிடிச்சக்காரங்க, என் பொண்டாட்டிய பிடிச்சக்காரங்க,
ஒன்ன பிடிச்ச கரங்க, உன் பொண்டாட்டியை பிடிச்ச கரங்க, இந்த சுரேஷை பிடிச்ச கரங்க, என் பேர என்னடா ஓவுல ஓவுல அண்ணாக்க மாட்டக்காரன் கரகம், என் அப்பா சுப்பிரமணியப்பா கரகம், அப்ப பெட்டிக்காரர் கரகம், இந்த ஊரை பிடிச்ச கரகம், ஒன்ன பிடிச்ச கரகம், என்ன பிடிச்ச கரகம்.
சுரேஷ பிடிச்சக்காரங்க, எல்லா கரங்க. ஓவுல சுப்பிரமணியம் அப்பா வெட்டிக்காரன் ஊரை போட என்ன பிடிச்சக்காரா?
சீ!
அப்பா என்ன பேயா ஓட்ட வந்தேன்?
அரே அரே, இந்த துணியை சுத்துன்னு சொன்னா தலையை சுத்திக்கிட்டு இருக்கிறீங்க.
ஏயா துணியா சுத்த சொன்னேன்.
ஏ ஆமா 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 ஆமா.
சரி, உன்ன பிடிச்சக்காரங்க, ஊரை பிடிச்சக்காரங்க, நாட்டை பிடிச்சக்காரங்க, நாடக வச்சவங்களை பார்க்க பிடிச்சிருக்கிறாங்க, நாடக பார்க்க வந்தவங்களை பிடிச்சக்காரங்க.
அது மட்டும் இல்ல, மழை மாறி போய் இந்த கிரகமெல்லாம் போய் என்ன ஐயா? ஏன் அது கவிட்டிகளை
நீ என்னையா சொன்ன? துணியை தானே சுத்த சொன்னேன்.
தலையை சுத்துன்னு சொன்னா கவிட்டிகளை ஆட்டிக்கிட்டு இருக்கிற,
ஓ, துணியை புடிச்சு தலையை சுத்த சொல்றேன்.
சுத்தி அங்கிட்டு எரிஞ்சிரு.
சரி, என்னைய பிடிச்ச கரக, என் பொண்டாட்டியை பிடிச்ச கரக,
ஆமா, அவன் பொண்டாட்டியை பிடிச்ச கிடக்கான், பொண்டாட்டி புடவைய பிடிச்ச கிடக்கான்.
பொண்டாட்டி புருஷன் பிடிச்ச கரக, ஆல்ரவுண்டுக்கார பிடிச்ச கரக, பெட்டிக்கார பிடிச்ச கரக, மிருதக்கார பிடிச்ச கரக, மைசூருக்கார பிடிச்ச கரக, நாடகம் வச்சவரை பிடிச்ச கரக, நாட்டு இந்த ஊருக்காரர்களை பிடிச்ச கரக, எல்லா கரகமும் எதோட போட்டு
ஆமா, நாகராஜ் போ. சீ, நாய்க்கரோட போட்டி சொல்லு.
இந்த நாய்க்கரோட போட்டு. நாய்க்கர எப்படி கரைஞ்சிருச்சா?
அது சரி, இப்பதான் உங்களுக்கு புள்ள வரம் கொடுக்க போறேன்.
சரி,
நீ அங்க தள்ளி இருந்தாக்கா உன் பொண்டாட்டி புள்ள வரம் கொடுக்கணும்ல.
அப்படியே சொல்லிட்டு இந்த பிள்ளை புருஷன் பின்னாடி அருவாவோட நிக்கிறேன்.
யாரு அங்கே நிக்க வச்சு முடியும் அப்படியே.
இந்த பிள்ளை புருஷன் அப்படியே யாரு தெரியுமா?
ஆமா, உனக்கு இப்ப சூத்தி வத்தி ஆக்கி இல்ல குண்டியா அந்த மாதிரி ஆக்கி விடுவேன்.
இந்த புருஷன் உட்கார்ந்துருக்காரு பாரு.
சேலைய பூதி ஆக்கி விட்டுரு.
புருஷன் உட்கார்ந்துருக்காரு பாரு.
ஆறுகிட்ட சாப்ப கொடைக்கிட்டியா? ராத்திரி இருந்து தூக்கத்தை கட்டுட்டா இருந்துட்டாலும் நீங்க உங்களுக்கு குழந்தை வரம் தந்த உடனே
என்ன பண்ற? நாங்களும் போய் போடாத போர்டு கிடையாது. ஆனா அன்னதானம் இல்லையா?
அன்னதானம் 10 பேத்துக்கு அன்னதானம் பண்ணு.
அன்னதானம்
இந்த சாப்ப கோடிக்கு ஒரு 5001 கொடுத்துரு, நாளைக்கே குழந்தை இருக்குது.
5001 ரூபா காசு இருந்தா நான் ஏன் இங்கே வர போறேன்?
ஆமா, இல்ல
நாக்கிறேன் எல்லாமே கொடுத்துட்டோம். கரகத்தை கழிச்சாச்சு.
உன் பொண்டாட்டி சொல்லிச்சு அங்க பெட்டிக்குள்ள இருக்குதுன்னு.
இந்தாடா, செம்ப தண்ணி வேணுமா?
ஆமா,
செம்ப முச்சத்தை வச்சு அடிக்க சொல்றீங்க.
ஆமா, மூச்ச.
செம்ப தண்ணி வேணாம்.
ஆமா,
ஏங்க போகும்போது எப்படி போகணும்?
எப்படியா?
போகும்போது ஆனா உன் மேல நம்பிக்கை இல்லை எனக்கு சத்தியமா.
ஏங்க
ஐயா நம்பிக்கையே இல்லை. என் பொண்டாட்டி இந்த பக்கம், ஆனா நீ பார்க்க ஆள் ஒரு மார்க்கமா தெரியுற.
சரி.
என் பொண்டாட்டி இந்த பக்கம், நீங்க இந்த பக்கம், நடுவுல கோடு போட்டு வச்சுட்டு போறேன்.
ஓஹோ, கோட்டை போட்டுட்டு போறேன்.
போயிட்டு வந்து பாப்பேன்.
என் மேல சந்தேகப்படுறேன், கோடைக்கு மேல சந்தேகப்படுறேன்.
என் பொண்டாட்டி இந்த பக்கம் இல்ல இல்ல சண்டை இல்ல, ஒரு கோடு போட்டு வச்சுட்டு போகணும்.
காலையில நீ நடக்கணுமா இப்படி நடக்கணுமா?
ஐயோ நாக்கிறேன், நான் கோடு போட்டு வச்சுட்டு போறேன்.
சரி,
ஆனா போகும்போது எப்படி போகணும்? வேகமா போகணுமா?
மெதுவா போயிட்டு வா,
ஏ வேகமா போகணும், மெதுவா
போகும்போது
வேகமா போ, அப்புறம் சபாசமா வா.
ஏன்
ஏன்னா இங்க மந்திரம் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
ஓ தண்ணி அலம்பிடுற மந்திரம் சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமா,
சரி வேகமா போயிட்டு பொறுமையா வரேன்.
பொறுமையாவா.
கோடு மாறுச்சு, கோடு போட்டு வச்சு நம்பிக்கை இல்லை.
கோடு
போயிட்டு வருவேன். போயிட்டு வரேன். ஐயா யாரும் ஒண்ணு கூட சொல்றேன்.
நாய்க்கிறேன் நாய்க்கிறேன்
சூத்தி வத்தி இல்ல, சூத்தி வத்தி பே.
ஒரு ரூபாய்க்கு நாய்க்கல. அந்த சைடு அந்த சைடு.
ஏய் இப்போ என்ன நடந்துச்சு இங்க?
மந்திரம் சொல்லிட்டு இருந்தாரு.
மந்திரம் நல்லா சொல்லிக்கிட்டு இருக்கு மந்திரம்.
நல்லா மந்திரம் சொன்னீங்களா? இல்லையா? எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
நான் கோடு போட்டு வச்சுட்டு போனேன்.
ஆமா,
எல்லாரும் சாட்சி கோடு போட்டு வச்சுட்டு போனேன். என் பொண்டாட்டி இந்த பக்கம்
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு
இருக்கிறாயா?
இந்த பக்கம் வந்து பாரு,
வாங்க, அப்படியே நின்னுங்க.
இருக்கிறாயா? நாய்க்கர் இந்த பக்கம்.
அந்த பக்கம் நிக்கிறேன்.
ஆ
அப்ப என் பொண்டாட்டி படித்தான பத்தினி உத்தமியா?
ஆமா ஆமா.
எனக்கு நம்பிக்கை இருக்குல்ல. அண்ணி நாங்க இந்த அவரை கூப்பிட்டு போறியா? என்ன தகரா உன் நெஞ்சு ஈரலு உன் சேலத்து முரு நாய்க்கரே எனக்கு தூக்கி அடிச்சுன்னு வச்சுக்கோ. ஐயா இங்க வாயா, உன்னை கிரகத்தை.
உனக்கு குழந்தை வேணுமா? இல்லாட்டி ஐயோ காலம்
ஐயோ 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 ஐயோ, பிள்ளை வர வேணும் சாமி.
நாயக்கரே, உங்க இதை பிடிக்கிறோம்.
சாமி நாய்க்கரே,
அதே பிடிக்க வேணாம்.
நாய்க்கரே உங்க இதை பிடிக்கிறேன். நாய்க்கரே நாய்க்கரே ஐயா ஐயோ என் பொண்டாட்டிக்கு கிழிச்சு விடுங்க.
ஐயோ
நாய்க்கரே என் பொண்டாட்டி கிழிச்சு விடுங்க.
ஏய் கழிச்சு விடுங்க.
அதை கிழிச்சு விட்டுட்டேன்.
என்னத்த கிரக?
அது படவே ஒரு கங்க கிழிச்சு இதெல்லாம் பண்ணிட்டேன்.
சரி சரி வாங்க வாங்க. நாய்க்கரே உங்களுக்கு வேணாம் எனக்கு வேணாம், 3 பேரும் கீழே உட்காருங்க. உட்காரு லூசு முட்டை, கீழே உட்காரு. உட்காருங்க. பஞ்சாயத்து பேசுற மாதிரி உட்காருங்க கீழே. என் பொண்டாட்டி கிழிச்சிங்களா இல்லையா?
கிழிச்சு
ஏம்மா உனக்கு கிழிச்சாரா இல்லையா?
சீலே
கிழிச்சிட்டாரா? கரகத்தை கழிச்சிட்டாரா?
கழிச்சுட்டேன்.
கழிச்சிட்டீங்க. சரி நாய்க்கற இப்ப அதுதானே ஏத்த மனுஷன் சொன்னேன். வாயா உடனே தள்ளி அங்கே உட்காரு, இல்லைன்னா நான் உனக்கு மந்திரி சுட்டுருவேன்.
என்ன ஒன்னும் தப்பு இல்லை, வயசாகி போச்சு, இப்படி காலை நீட்டிக்கிட்டு இருக்கேன்.
நல்லா நீட்டு படுத்துக்க மடியில. ஏன் மழை வேணும்னா நாய்க்கற இப்ப என்ன பண்ணணும்னா ஒரு கப்பு ஒன்று கொண்டு வாங்க, தண்ணி அடிக்க போறோம். நாய்க்கற இந்த கிரகத்தை கழிச்சு விடுங்க.
கிரகத்தை கழிக்கணும்.
ஆ ஆமா,
ஓ மந்திரி சேர்ச்சிரி.
ஆ மந்திரி செச்சு.
ஏன்னா அந்த சூத்து வந்து கொஞ்சம் தெளியணும்.
சரி. ஆ ஆ சரி.
இருந்துட்டாலும் சொன்ன வாக்கு மாறாது. குழந்தை இருக்கும்.
ஆ பிள்ளை செத்து போயிருங்கிறியா?
ஆனா உன் பொண்டாட்டிக்கு குழந்தை இருக்கும் ஐயா.
இருக்க.
இருக்க வந்துக்கவா?
சரி சரி, நல்லா மந்திரிச்சு விடுங்க. இந்த இதை வச்சுக்க, நல்லா மந்திரிச்சு விடுங்க.
கொண்டா கொண்டா.
தண்ணி அடிக்க சொல்றீங்க.
ஆமா.
சரி சரி. என்ன என்ன
ஓம் சுமாசனாகியா உன் பொண்டாட்டிக்கு மண்டையில வளர்க்கணும் கிளையில
என்ன என்ன சூசு போடுறீங்க?
ஏய் எதுக்கு சொன்னா
ஐயோ இல்ல இல்ல பேசல பேசல.
அப்புறம் விடியா கால கல்லு கட்டி வந்து ஐயோங்கிற சத்தம் மீசக்கார தகடி கரகத்தை கழிக்கவா?
ஐயோ ஐயோ நாய்க்கர் நாய்க்கர் நீங்க கரையாத்து கிளிங்க. நாய்க்கர என்ன
என்ன எப்படி இருக்கணும், எப்படி குழந்தை இருக்கணும், எப்படி போய் சாமியை வேண்டணும்?
எப்படி இருக்கணுங்கிறீங்க?
எதுக்கு எப்படி?
ஏய் கடுப்பு உண்டாயிரம் எரிச்ச புஞ்சாயிருவியா? பாத்துக்க உண்டாயிரம் கடுப்பு ஒழுங்கா கழிச்சு விடுங்க.
அதான் காலையில ஐயோங்கிற சத்தம்
ஐயோ இல்ல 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 கழிச்சிட்டீங்களா?
கழிச்சாச்சு.
சரிப்பா என்ன தண்ணி அடிக்க சொல்றீங்க?
இருந்துட்டாலும் தண்ணி அடிக்க மூஞ்சில அடிச்சுட்டா.
மூஞ்சில அடிக்கணும். சரி சரி, நீங்க சொல்லி நான் கேட்காம இருந்திருக்கேன்.
ஆமா ஆமா.
அடிச்சுட்டு நீங்க என்ன சொன்னீங்க?
ஏன் கிரகங்களுக்கு சாப்ப கூடைக்கு மூஞ்சிலே அடிக்கிறியே?
நீங்க என்ன சொன்னீங்க? மூஞ்சில அடிக்க சொன்னீங்க.
அப்புறம் ராக்குமணி போட்டோ கிளம்ப வச்சுட்டு போயிருக்கேன்.
நீங்க மனுஷன் இப்ப என்ன பண்ணணும்?
ஓ மூஞ்சில அடிச்சுக்க.
என் மூஞ்சில அடிச்சுக்கணும்.
கிரகம் போ.
என் மூஞ்சில அடிச்சாச்சு. ஐயோ நாய்க்கர, இப்ப என் மூஞ்சில தானே அடிக்க சொன்ன.
மூஞ்சில அடிச்சுக்கோ.
என் மூஞ்சில அடிக்கணும்னா
முழிக்கிற முழிக்க முழிக்கிட்டியா?
முழிக்காச்சு. மூஞ்சில அடிச்சாச்சு. தம்பி ஓ மூஞ்சில அடிக்கணுமா? சத்தியமா ராஜாளி குடும்பத்துல சாமி இருக்குதுயா. யாராலும் என் பொண்டாட்டியை கூட்டிட்டு போறாங்களோ அவன் ஆளை மட்டும் சிரிக்கு. நாய்க்கர, நீங்க சொல்ற மாதிரியே நாங்க பண்ணிட்டோம்.
பண்ணிட்டு ஏன்னா தப்பா நினைக்கப்படாது.
ஆமா சரி, உன் மக மாதிரி தானே.
ஏன்னா இது என் மக மாதிரி. என் மகளே, என் மக என் மக.
உங்களுக்கு மக மாதிரி, எனக்கு பொண்டாட்டி மாதிரி.
அதைத்தான் நான் சொல்லி கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு அந்த சூத்தி வச்சுக்கிட்டே எப்படி இருக்குன்னு சாமி நல்லா வேண்டாம்.
ஏயா என் மகளை எப்படியா கட்டி பிடிச்சி தெரிவாங்க?
ஏன்டா பிள்ளைய தூக்கிட்டு வளர்க்குறது இல்லையா? பிள்ளை தூக்கி வளர்க்குறது இல்லையா?
சரி சரி.
பெருசானாலும் என் பிள்ளை என் பிள்ளை தான்.
அண்ணே அண்ணே மைக் செட்டுக்காரனே, எனக்கு ஒரு உதவி செய்யறியா?
பிள்ளைன்னு நினைச்சுக்க, என் பிள்ளைன்னு நினைச்சுக்க.
ரெண்டு கரண்ட் வச்சு கொல்லு.
சரி, சொன்னது தப்பப்படாது.
பரிகாரம்
இல்லைன்னா ஐயோங்கிற தான் காலையில்
இந்த வாங்க. ஐயோங்கிற சத்தம் கேட்காது.
வந்தா.
போங்க போங்க, நல்லா பார். போங்க போங்க போங்க. நல்லா கிரைண்டர் குண்டியாட்டம் போ. சரி ஏமா, அவர் சொன்ன மாதிரி செஞ்சாச்சு.
ஆமா, உள்ளார போயிட்டு
உள்ள போயிட்டு அப்ப அவர் சொன்ன மாதிரி அந்த சிவபெருமான் ரூபத்துல வந்திருக்கிறாரு.
ஆமா
வந்து பரிகாரத்தை செஞ்சாச்சு. இப்ப போயிட்டு வருவோமா?
போயிட்டு வரலாம்.
போவோமா? அப்பா போ.